வணக்கம், welcome to a treasury of cooking videos, Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்யமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ், ஷார்ட் டெமோ, சுவையான சமையல். இன்றைக்கி தோசை வகை மாங்காய் தோசை. மாங்காய் சீசனில் நமக்கு எப் கிடைக்கிறது அதிகமாக கிடைக்கும்போது நம்ம திருப்பி திருப்பி என்ன செய்கிறோம், அதனால் தோசையும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. இது எல்லாமே ஒரு பழமையான ரெசிபீஸ் தான். இப்போ இந்த மாங்காய் நல்லா சுவையாக டேஸ்ட்டாக நமக்கு அந்த புளிப்புத்தன்மை குறையாமல் தெரியாது, அதிகமாக நமக்கு இரிட்டேட் பண்ணாத ஒரு சுவையில் இந்த தோசை நல்லாயிருக்கும். நான் மாங்காவை தோல் எடுத்துகிட்டு ரெண்டு டம்ளர் அளவு எடுத்துருக்கேன். இந்த டம்ளர் இது நூறு மில்லி டம்ளர். நீங்கள் டம்ளர் கணக்குக்குன்னா ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிட்டு ரெண்டு டம்ளருக்கு அரிசி அரிசி நான் ஒரு அரிசி இட்லி அரிசி, ஒரு அரிசி பச்சரிசி எடுத்திருக்கேன். உளுந்து ஒரு டம்ளர் உளுந்து, ஒரு அளவு உளுந்து, ரெண்டு டம்ளரு அரிசி, ஒரு டம்ளர் உளுந்து. இப்போ தனித்தனியாக ஊற வச்சுக்கோங்க. அரிசி தனியாக, பருப்பு தனியாக ஊற வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இட்லி அரிசி ஒன்று, பச்சரிசி ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் ரெண்டுமே இட்லி அரிசி எடுக்கலாம், இல்லை ரெண்டுமே பச்சரிசியும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் மிக்சியில் அரைக்கிறதுக்காக. இப்போ அதை ஃபஸ்ட்டு உளுந்தை நுரைக்க அரைச்சிக்கோங்க. நல்லா நுரைக்க நான் கொஞ்சமாக நல்லா நீங்கள் மிக்சியில் அரைக்கிறேன், அதிகமாக இருந்தால் நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த நுரை எடுத்து அரைச்சி முடித்ததுக்கப்புறமா அந்த மாங்காய் கூட ஒரு எட்டு பச்சை மிளகா, கொஞ்சம் தேங்காய் பத்தை, ஒரு இன்ச்சு இஞ்சி, உப்பு எடுத்து அதாவது தோல் எடுத்துருங்க இஞ்சியில் எடுத்து நைஸாக அரைச்சதுக்கப்புறமா ஊற வச்ச அரிசியை சேர்த்துட்டு ரொம்ப அதாவது ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸும் இல்லாமல் ஒரு ரவை பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு இந்த மாவு எப்பயும் போல் புளிக்க வச்சுக்கலாம். இப்போ நான் தண்ணியாக அரைச்சா தோசை ஊற்றலாம். கொஞ்சம் திக்காக இருந்தது இந்த மாதிரி இந்த ஸ்டேஜுக்கு அப்படியே இட்லி கூட ஊற்றலாம். அந்த மாவு புளிச்ச மாவு எப்படி இருக்குது பாருங்கள். இதை அப்படியே நான் தோசை ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி கரைச்சி கூட நம்ம த இன்னும் பேப்பர் மாதிரி நம்ம ஊற்றலாம். இப்போ இட்லியாகவும் அப்படியே நம்ம வச்சுக்கலாம். இப்போ காய்கறிகள் நம்ம சேர்க்குறோம், நிறைய கிடைக்கும் போது ஃப்ரீ, அதாவது சீப்பான விலையில மலிவாக கிடைக்கும் போது நம்ம அதிகமாக கிடைக்கும் போது இந்த மாதிரி சமையலை பயன்படுத்திக்கலாம். அதனால் டிஃபனுக்கு இந்த இந்த ரெ இது கொடுத்து இந்த தோசை வகை கொடுத்துருக்கேன். இன்றைக்கி மாங்காய் சேர்த்துருக்கோம். நீங்கள் மாங்காய்க்கு பதிலாக இதே நீங்கள் நீங்கள் முருங்கைக்காய் கிடச்சிதுன்னா அதிகமாக கிடைக்கிற சீசனில் ஆவியில் வச்சு நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி ஆவியில் வைங்க. அந்த பல்ப் அந்த சதை பகுதியை மட்டும் எடுத்துகிட்டு இதே ப்ரொசீஜரில் நீங்கள் தோசையோ இட்லியோ செய்யலாம். இல்லை பரங்கி பூசணியும் நம்ம இதே மாதிரி நம்ம செ சொரக்காய் கூட இந்த சதை பகுதி இதே மாதிரி அரைச்சி நீங்கள் செய்யலாம். எனக்கு பச்சை மிளகாய் இஞ்சி தேங்காய் வேணான்னா அப்படியே ப்ளெயினாக அரைச்சி நம்ம இட்லி செய்யலாம். ஏன்னா நான் ஏற்கனவே நான் ஒரு பதிவு கொடுத்துருக்கேன், வெள்ளை பூசணியில் இட்லி தோசை செய்து கொடுத்துருக்கேன். அதுக்கு நான் அவல் சேர்த்துருக்கேன். இதில் நான் இன்றைக்கி தேங்காய் சேர்த்துருக்கேன், அதில் அவல் சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பம் தான். நான் இன்றைக்கி பச்சை மிளகாய் இஞ்சி சேர்த்தேன். நீங்கள் விரும்பினா சிகப்பு மிளகாய், சீரகம், இந்த சோம்பு அதை மாதிரி கூட நம்ம ஃப்ளேவர் வேணும்னா அதை மாதிரி நீங்கள் வித்தியாசமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் ஒரு கைப்பிடி துவரம்பருப்போடு நம்ம சேர்த்து இதை செய்யலாம். இதே ஒரே ரெசிபி பல வித ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். நன்றி.